Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாத சோமவார விரதம் இருப்பது எப்படி என்ற தகவலை பார்க்கலாம். கார்த்திகை மாதத்தின் சிறப்புமிக்க முக்கியமான விரதங்களில் ஒன்றுதான் இந்த சோமவார விரதம். இந்த விரதம் சிவபெருமானுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றாக கருதப்படுவது குறிப்பிடத்தக்கது. சோமன் என்றால் சந்திரன் என்று பொருள். கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கள் கிழமைகளில் சிவபெருமானை வழிபட்டுதான் சந்திர பகவான் தன்னுடைய சாபம் நீங்க பெற்றதாக புராணங்கள் சொல்கின்றது. அதனால் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையை சோமவாரம் என்று நாம் அழைக்கிறோம். சிலர் வருடம் முழுவதிலும் வரும் திங்கள் கிழமைகளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது குறிப்பிடத்தக்கது. மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமையை விட கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபடுவது என்பது அளவில்லாத பலன்களை உங்களுக்கு அளிக்க வல்லது. பொதுவாக ஏதாவது ஒரு கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் விரதம் இருப்போம். இந்த சோம வாரத்தில் நாம் விரதம் இருந்து சிவபெருமானை மனதார வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது திண்ணம். ஆனால் கார்த்திகை மாத சோம வாரத்தில் விரதம் இருந்தால் நாம் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்ட விஷயங்கள் மட்டுமல்ல, இதெல்லாம் நடக்குமா என ஏக்கம் சந்தேகத்துடன் நீங்களே நம்பிக்கை இழந்த விஷயங்கள் கூட இந்த விரதம் மூலமாக உங்களுக்கு நடக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதுதான் இந்த கார்த்திகை சோமவார விரதம். குழந்தை பாக்கியம், திருமணம், நோய் தீர வேண்டும், துன்பங்கள் விலக வேண்டும் என்று கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு விரதம் இருக்கிறோமோ அது அப்படியே நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கார்த்திகை மாதம் ஐந்து சோமவாரங்கள் வருகிறது. பொதுவாக ஒரு மாதத்தில் நான்கு வாரங்கள் தான் வரும். ஆனால் கார்த்திகை சோமவாரத்திற்கு மட்டும் இந்த மார்கழி மாதத்தில் வரும் முதல் திங்கட்கிழமையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஐந்து என்பது சிவபெருமானுக்குரிய விருப்பமான எண்ணாகும். பஞ்சபூதங்களின் வடிவமாக பஞ்சாட்சரனாக இருக்கக்கூடியவர்தான் நம் சிவபெருமான் என்பதால் அவருக்கு ஐந்து வாரங்கள் விரதமிருந்து வழிபடுவது அவசியம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் கார்த்திகை சோமவார விரதம் இன்று நவம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வருகிறது. இரண்டாவது சோமவாரம் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, மூன்றாவது சோமவாரம் டிசம்பர் இரண்டாம் தேதி, நான்காவது சோமவாரம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி, கடைசி சோமவாரம் டிசம்பர் பதினாறாம் தேதி, அதாவது மார்கழி முதல் தேதி அன்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த சோமவார விரதம் இருப்பது எப்படி என்ற தகவலை நாம் இப்போது பார்க்கலாம். கார்த்திகை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சோமவார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு நன்கு குளித்துவிட்டு வீட்டில் உள்ள சிவபெருமானின் படம், சிவலிங்கம் அல்லது முருகப்பெருமானின் படத்தை எடுத்து வைத்து அதற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது என்பது சிறப்பான பலன்களை நமக்கு அளிக்கும்.
கார்த்திகை சோமவாரத்தன்று வில்வத்தால் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ச்சனை செய்தால் கோடி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வித்த பலன் நமக்கு கிட்டும். அதனால் முடிந்த அளவுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்ய முயற்சிக்கவும். இந்த வில்வம் கிடைக்கவில்லை என்றால் மற்ற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். வீட்டில் ஒரு அகலில் நெய் விளக்கு ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். நைவேத்தியமாக கற்கண்டு, பால், வெற்றிலைப்பாக்கு, பழம் என எது உங்களுக்கு கிடைக்கிறதோ அதை இறைவனுக்கு படைத்து வழிபடலாம். முடிந்தவர்கள் அன்றைய நாள் முழுவதும் உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் உணவருந்தியோ அல்லது பால் பழம் சாப்பிட்டோ இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்கலாம். கார்த்திகை சோமவார விரதம் நிறைவு செய்யும் முறை இதோ. கார்த்திகை சோமவார தினத்தன்று நீங்கள் சிவபுராணம், கோளாறு பதிகம், சிவமந்திரங்கள், கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் இதுபோன்ற மந்திரங்களை படிப்பது என்பது மிக சிறப்பு. மாலை ஆறு மணிக்கு மீண்டும் வீட்டில் நெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்றைய தினம் ஷட்கோண தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. சிவபெருமானை நீங்கள் மனதார வழிபட்ட பிறகு இந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். எளிமையாக பால் பழம் மட்டுமே நைவேத்தியமாக படைத்தும் அவற்றை சாப்பிட்டு இந்த விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இதுபோன்று கார்த்திகை மாதத்தில் வரும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு சிவபெருமான் முருகப்பெருமானை மனதார வணங்கி வேண்டும் வரத்தை நீங்கள் பெறலாம். இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.